ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் 30, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். விஞ்ஞானத்தால் உங்களுக்கு தற்காலிக உலக சௌகரியங்களை மட்டுமே வழங்க முடியும். ஆன்மீகத்தால் மட்டுமே உங்களுக்கு நீடித்த பேரின்பத்தை தர முடியும். தற்காலிக சுகத்தை அளிக்கும் அனைத்து வசதிகளும் மகிழ்ச்சியின்மையையே கொடுக்கின்றன. ஒருவர் குளிர்சாதன அறையில் அமர்ந்திருக்கலாம், ஆனால் அவருடைய மனம் நிம்மதியின்றி கவலையால் நிறைந்திருக்கும். அவருடைய மூளை சூடேறி போயிருக்கும். மனச்சாந்தி உள்ளவன் காட்டிலிருந்தாலும் எந்த அசௌகரியத்தையும் அனுபவிக்க மாட்டான். எனவே சாந்தியை அறிவியலின் மூலம் பெற முடியாது. உண்மையில் விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் இன்று மனிதனை அமைதியிலிருந்து விலக்கி அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றன. இன்று மனிதனின் அனைத்து நோய்களுக்கும் காரணம் அவனது மனம் ஒருபோதும் நிம்மதியாகவும் அமைதியாகவும் இல்லாதிருப்பதுதான். ஒரு ஜடமான இயந்திரத்திற்கு கூட சிறிது நேரம் ஓய்வு தேவை. ஆனால் மனதிற்கு ஓய்வே கொடுக்கப்படுவதில்லை. தனி மனிதன், சமுதாயம் மற்றும் தேசத்திற்கு சாந்தி வேண்டும் என்று நாம் விரும்பினால் அதை ஆன்மீக வழியில்தான் அடைய முடியும். தெய்வீக அருளுரை, மே 6, 1988. மனம் பிரகிருதியை, அதாவது இயற்கை அல்லது உலகத்தை நோக்கி செலுத்தப்படும் போது பந்தம் ஏற்படுகிறது. தெய்வீகத்தை நோக்கி உங்கள் மனதை திருப்பும் போது நீங்கள் ஆனந்தத்தை அனுபவிக்கிறீர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.